மேஷம், அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிட்டும் நாள். உங்கள் தைரியம் அதிகரிக்கும். தைரியம் கூடும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். அஸ்வினி, புதிய தொழில் தொடங்க எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். பரணி, குடும்ப உறுப்பினர்களிடையே நிலவி வந்த மனக்கசப்புகள் நீங்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதம், அரசாங்க வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சிறப்பு பரிகாரம்: முருகப்பெருமானுக்கு செவ்வரளிப்பூ சாற்றவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. ரிஷபம், பொறுமையை கையாள வேண்டிய நாள். பொருளாதார வரவு சீராக இருக்கும். பணவரவு திருப்தி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கவும். ரோகிணி, வாழ்க்கை துணையின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சி தரும். மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம், வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சிறப்பு பரிகாரம்: மகாலட்சுமிக்கு நெய்தீபம் ஏற்றவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. மிதுனம், சுறுசுறுப்பான நாள். தடைப்பட்ட காரியங்கள் வேகமெடுக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. நண்பர்கள் உதவுவர். மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதம், நண்பர்களின் உதவியால் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். திருவாதிரை, பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், எதிர்பாராத பணவரவு உற்சாகத்தை தரும். சிறப்பு பரிகாரம்: விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. கடகம், ஆன்மீகத்திலும் பொதுநலப் பணிகளிலும் ஈடுபாடு அதிகரிக்கும். பேச்சில் நிதானம் தேவை. தேவையற்ற அலைச்சல்கள் வரலாம். புனர்பூசம் நான்காம் பாதம், உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பூசம், வேலையில் இருந்த நெருக்கடிகள் குறையும். சுப செய்திகள் வரும். ஆயில்யம், கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். ஆரோக்கியம் மேம்படும். சிறப்பு பரிகாரம்: அம்மன் வழிபாட்டில் குங்கும அர்ச்சனை செய்யவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. சிம்மம், நிர்வாகத் திறமை வெளிப்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். எடுத்த காரியம் கைகூடும். அரசு வழி ஆதாயம் உண்டு. மகம், சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். பெரியவர்களின் ஆசி கிட்டும். பூரம், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வீடு மாற்றம் சாதகமாகும்.
உத்திரம் ஒன்றாம் பாதம், பிள்ளைகளின் கல்வி விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படும். சிறப்பு பரிகாரம்: சூரிய பகவானுக்கு நீர் அர்க்யம் அளிக்கவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. கன்னி, நிதானமாக செயல்பட்டு வெற்றி பெறும் நாள். தன்னம்பிக்கை உயரும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். கடன் சுமை குறையும். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். அஸ்தம், உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம், பயணங்களின் போது உடைமைகளில் கவனம் தேவை. சிறப்பு பரிகாரம்: புதன் பகவானுக்கு பச்சை பயிறு நிவேதனம் செய்யவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. துலாம், மகிழ்ச்சியான சூழல் நிலவும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் கூடி வரும். உறவினர்கள் வருகை உண்டு. சுபகாரிய பேச்சுகள் நடக்கும். சித்திரை இரண்டு மூன்றாம் பாதம், பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சுவாதி, ஆபரணங்கள் மற்றும் ஆடை சேர்க்கை உண்டாகும். விசாகம் ஒன்று இரண்டாம் பாதம், கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிறப்பு பரிகாரம்: சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி வழிபடவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. விருச்சிகம், கடின உழைப்பால் பலன் தரும் நாள். எதிர்ப்புகள் விலகும். நிலம் சார்ந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். லாபம் கூடும். விசாகம் நான்காம் பாதம், நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அனுஷம், உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்கலாம். கேட்டை, மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பு பரிகாரம்: துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. தனுசு, தைரியமான முடிவுகள் வெற்றியைத் தரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். மூலம், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள திட்டமிடுவீர்கள். பூராடம், புதிய சொத்துகள் வாங்கும் முயற்சி கைகூடும். உத்திரம் ஒன்றாம் பாதம், தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. சிறப்பு பரிகாரம்: தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர் சாற்றவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு.
மகரம், பொறுமை அவசியம். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உற்சாகமான நாள். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், வேலையில் கூடுதல் கவனம் தேவை. சோம்பல் வேண்டாம். திருவோணம், பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படலாம். அவிட்டம் இரண்டு ஒன்றாம் பாதம், ஆரோக்கியத்தில் சிறு உபாதைகள் தோன்றி மறையும். சிறப்பு பரிகாரம்: சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்றவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியை தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. கும்பம், பொதுப்பணிகளில் செல்வாக்கு கூடும். பேச்சில் நிதானம் தேவை. மனக்குழப்பம் நீங்கும். தொழில் முதலீடுகள் பலன் தரும். அவிட்டம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், சாதகமான நாள். எடுத்த காரியம் வெற்றியில் முடியும். சதயம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். பூராட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், சோர்வுகள் குறைந்து சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். சிறப்பு பரிகாரம்: விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு. மீனம், யோகமான நாள். தொட்டதெல்லாம் துலங்கும் காலம். பேச்சாற்றலால் காரியம் சாதிப்பீர்கள். உறவுகள் பலப்படும். பூராட்டாதி நான்காம் பாதம், வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம், கவனம். உத்திராட்டாதி, சுப நிகழ்வுகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியடைவீர்கள். ரேவதி, நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வரும். சிறப்பு பரிகாரம்: குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றவும். இன்றைய சிறப்பு: இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் அங்காரக வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் தடைகளை நீக்கி வெற்றியைத் தரும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இன்று துவரை தானம் செய்வது சிறப்பு.